இறைதாசர்கள் இருவரும் ஒருமித்தே அழைத்தவர் அன்பாயிட்ட பணியினை மேற்கொள்ள பார்வோன் முகாமுகம் வந்தடைந்தனரே. அவ்விருவர் விழிகளிலும் இதயத்திலும் விண்ணவரின் வார்த்தைகளும் விடுதலை தாகமே வீற்றிருந்ததே. கொழுந்து விட்டெரியும் விடுதலை தாகத்தோடு பார்வோனிடத்தில் மொழிந்ததோவெனில், எபிரேயர் தேவன் எங்களை சந்தித்தாரே, திரியுடை தினம் பிரயாணம் கொள்ளணுமே, வனாந்தரத்தில் வல்லவர் தமக்கு பண்டிகை கொண்டாட பணித்தாரே, பரம கருத்தனுக்கு பலியிட்டு தொழணுமே, அல்லேல் கொள்ளை நோயும் பட்டயமும் நேரிடுமே, என் ஜனங்களை போகவிடு என்றாரே, எங்கள் கர்த்தரின் வார்த்தை இதுவே என்றனரே. பார்வோன் பிரதிமொழி உரைத்ததோவெனில், கர்த்தர் யார்? அவர் வார்த்தை அறியேன், இஸ்ரவேலரை போகவிடேன் என்றவன், நான் அறியா கர்த்தரின் தாசர்களை ஜனங்கள் பணி செய்யாது கலைய பண்ணுகிறதென்ன? சுமக்கும் பணி செய்யாது ஓய்ந்திருக்க பண்ணுகிறதென்ன? ஜனங்களின் ஆளோட்டிகளை பார்வோனாகிய என்ற நாணையோவெனில் முன் சொற்படி சுடுகல் பணி செய்ய உத்தரவாகிறார்கள், சோம்பலாயிருக்கிறார்கள், பலியிட கூக்குரல் இடுகிறார்கள், மிகு பணி சுமத்திடுங்கள், கதைமொழி அதற்கு செவி கொடுக்க விடாதிருங்கள். மனமடியும் கட்டளை பிறந்தது, எபிரேயர் உள்ளம் நொந்தது, வாழ்வும் கசந்தது. ஆளோட்டிகளின் ஆளுகையில் அல்லலுற்றனரே. மிகு துயருடை எபிரேயர் பார்வோன் வசம் முறையிட இரக்கமற்ற வேந்தன் ஆணைகளை அடுக்கிக் கொண்டே போயினானே. இக்கட்டை இழைத்த இறைதாசரை இஸ்ரவேலர் வசைவு மொழி பாடி வயது வைத்தனரே. தாசன் மோசே இறை மக்களின் இன்னல்களை இறையோனிடம் எடுத்துரைத்து விடுதலைக்கான விண்ணப்பங்களை விடுத்தனனே. தமது வார்த்தைகளால் தாசனை தேற்றி பார்வோன் முகாமுகம் விரைந்திட பணித்தார். தாசர்கள் இருவரும் பார்வோன் சமூகம் வந்தடைய கர்த்தருடைய வார்த்தைகளை இதயத்தில் ஏந்தியவர்கள் உரைத்ததோவெனில், என் ஜனங்களை போகவிடு. ஆரோன் பார்வோன் முன்பாக கோலை போட மோசே பணித்தான். கோலும் சர்ப்பமாயிற்றே. வேந்தனும் தன் ஸ்தலத்தின் மாய வித்தையர்களை பணித்திட அவர்களும் கோள்களை போட அவைகளும் சர்ப்பங்களாக மாற ஆரோனின் கோலோ பார்வோன் சேவனைக்காரரின் கோள்களை விழுங்கிற்றே.
வித்தையர்கள் விடுத்த சர்ப்பங்களை விழுங்கிய மோசேயின் கோலோ ஏதுமறியாதது போல் ஆரோனின் கரங்களில் கோலாக தஞ்சம் புகுந்ததே. உன்னதர் உரைத்தபடி இறைதாசர்கள் சொல்லுக்கு செவிகொடா மன்னனோ கல்மணம் கொண்டு கடினமாயே போயினானே. ஒற்றையாழி தேரோன் உதயமாகி உலாவரும் வேளையிலே, பார்வோன் நதிக்கு வரும் வேளையிலே, இறைதாசர்கள் இருவரும் எதிர் நிற்கையிலே, என் ஜனங்களை போக விடு என தேவ வார்த்தையினால் எச்சரிக்கையிலே, தாசன் மோசே பார்வோன் முன்பாகவும் அவ்வோன் பணிக்காரர்கள் முன்பாகவும் கோலை ஓங்கி நதியில் அடிக்கையிலே பன்னீர் போன்ற நதி நீரும் செந்நீராய் மாறிற்றே. செத்த மச்சங்களால் நதி நீரும் நாறி போயிற்றே. நதி நீரை அறிந்திட இயலாமற் போயிற்றே. சலசாலை முழுதிலும் குருதி நீர் கரை புரண்டோடிற்றே. எகிப்தின் மாயவித்தைக்காரரும் அவ்வண்ணமே நிகழ்த்திட செவிகொடா மன்னனும் கல்மணம் கொண்டு சிந்தியாமற் இல்லம் நோக்கி விரைந்தனனே. நதிநீர் அடிக்கப்பட்டு 7 நாளும் ஆயிற்றே. ஆதியங்கடவுள் தாசன் மோசே கொண்டு எகிப்தின் வேந்தனை எச்சரித்ததோவெனில், என்னை ஆராதிக்க என் ஜனங்களை அனுப்பிவிடு, அல்லதேல் தப்பலை வாதை வந்திடுமே, நதியும் தப்பாமல் தப்பலைகளை பிறப்பித்திடுமே, நின்றன் மேலும் சார்ந்தோர் பணிந்தோர் மேலும் உன் இல்லத்தையும் சார்ந்தோர் பணிந்தோர் இல்லத்தையும் தப்பலைகள் தப்பாமல் அலங்கரித்திடுமே என தற்பரன் எச்சரித்தாரே. தாசன் மோசே பணித்திட ஆரோனும் சலசாலை மீதினில் கோலை நீட்டிட தற்பரன் மொழிந்தாற்போல் தப்பலைகள் தேசம் முழுதையும் மூடிற்றே. இறைதாசர்களை அழைத்த பார்வோன் தப்பலைகள் வசம் தப்ப தப்பாமல் ஜனங்களை விடுவிப்பேன் என வாக்களிக்க தப்பலைகள் வாதை நிறுத்தப்பட்டதே. லகுவான சூழ்வு கண்டவன் மீண்டுமாய் கல்மணம் கொண்டு கடினமாகி போயினானே. கல்மணம் கொண்ட காவலனை எகிப்தின் பார்வோனை கர்த்தர் எச்சரித்ததோவெனில், என் ஜனங்களை போகவிடு, அல்லதேல் பூமியின் புழுதி பேன்களாக உருவெடுக்கும், எகிப்தியரை உருக்குலைக்கும் என்று எச்சரித்தாரே. அவ்வண்ணமே மாயவித்தைக்காரரும் பிரயத்தனம் செய்ய முற்பட கூடாமற் போயிற்றே. மாயவித்தைக்காரர் இது தேவனுடைய விரல் என அழுது ஓலமிட்டனரே. கர்த்தர் உரைத்தபடி கல்மணம் கொண்ட பார்வோன் செவி கொடாமற் போயினானே.
அதிகுணனின் தாசன் மோசே அருணசாரதி அரும்பும் நேரத்திலே பார்வோன் நதிக்கு வரும் வேளையிலே எதிர்கொண்டு வருகையிலே விடுத்த எச்சரிப்போவெனில், பார்வோன் என் ஜனங்களை போகவிடு, அல்லதேல் நின்றன் க்ஷேத்திரத்தார் யாவரிடத்திலும் மிஞிறு வகையினம் பல வரிசைப்படுத்தி எய்வேன். என்றன் ஜனத்தின் க்ஷேத்திரமோ விசேஷப்படுத்தி இருப்பதை காண்பாயே, வித்தியாசமதை கண்டுணருவாயே என அதிகுணன் எச்சரித்திட, ஆண்டவரின் ஆணைப்படியே மிஞிறு இனங்களும் தேசத்தை சூழ நாடும் நாசங்களை சந்திக்க பார்வோன் தாசர்களிடம் வேண்டிட, தாசன் மோசே அதிகுணனிடம் வேண்டிட, மிஞிறு இனங்களும் நீங்கிட செவிகொடா மன்னனோ கல்மனம் கொண்டு கடினமாயி போயினானே. மனக்கதவின் தாழ் திறந்து மனத்தால் அணிந்து முழந்தாள் பணிந்து பூவிதழ் விரித்து உம் புகழ் பாடி தொழுதல் அல்லால் இறையோனே வேறு பணி ஏது எனக்கு? இவ்வண்ணம் கர்த்தரின் கலத்தில் நான். ஆமேன்.